கமல் சாரோட ரெண்டாவது அண்ணன் சந்திரஹாசன் அவர்கள் இறந்தபோது நடந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு வந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள் கமல் சாரை பற்றி தெரியாத புது புது விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. கேளுங்க.
பொருளாதாரத்தில் ஃபைனான்சியலி இப்போ வர ஆர்டிஸ்ட்டுங்களை கம்பேர் பண்ணால் கூட அவங்க வச்சுருக்கிற பணம் கூட என்னுடைய நண்பர் கமல்ஹாசன் பணம் வச்சுக்கலை அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு உண்மை. ஆனால் சொல்லிதான் ஆகணும், வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அதை பற்றி ஒரு மனசே வைக்கலை, அதை பற்றி ஒரு கவலையே படலை. இப்போ அவர்கிட்ட ஏதாவது ஒரு பணம் பணம் கொஞ்சம் மிஞ்சி இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு காரணம் சந்திரஹாசன் அவர்கள்.
கமல் சார் அவங்க அண்ணன் சந்திரஹாசன் இறந்ததால இனிமேல் பொறுப்புகளெல்லாம் அவர் தான் பார்த்துக்க போறாரு. யாருன்றது சூப்பர் ஸ்டார் இருக்கிற கேளுங்க.
அவங்க இல்லை. இப்போது அது எல்லாத்தையும் அவர் எப்படி சமாளிப்பாருங்கிறது தான் இப்போ எல்லா பொறுப்பும் சாரோட மேலே தான் இருக்குது. அவர் நல்லா இன்னும் உடம்பை பார்த்துக்கிட்டு அவருக்கு பக்கபலமாக இன்னும் இருக்கணும்.
நம்ம கமல் சாரோட கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அவர் ஒருத்தரால தான் முடியும். யாரை சொல்றாருன்னு கேளுங்க.
அது மட்டும் இல்லை, கமல்ஹாசன் மாதிரி ஒரு கோபக்காரர் நான் பார்த்ததே கிடையாது. அவருடைய கோபம் நீங்கள் பத்து பர்சன்ட் தான் பார்த்துருக்கீங்க, நான் நூறு பர்சன்ட் பார்த்துருக்கேன். அதுக்காகத்தான் அவர்கிட்ட நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பேன். அவரை வந்துட்டு சமாதானப்படுத்துறது கொஞ்சம் அன்பாக சொல்கிறது சாரு அண்ணா, அதட்டி சொல்கிறது சந்திராண்ணா. அவங்க இல்லை.